பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர உணர்வு என் உள்ளத்து உருமாறு அருள். அன்பார்ந்த ஸ்ரீ ரமண பக்தர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஸ்ரீ ரமண அக்ஷர மணமாலை என்ற நூலிலிருந்து இன்று அடுத்த இரண்டு கன்னிகளை பார்ப்போம். ஐந்து ஆறு. இன்னும் கொஞ்ச நாளில் புக்கு வந்துடும். அதுக்கப்புறம் புக்கை வச்சே பார்த்துக்குங்க. ரமணா சரணம் ரமணா சரணம் ரமணா சரணம் சரணமையா. ரமணா சரணம் ரமணா சரணம் ரமணா சரணம் சரணமையா. உனை நான் விடேன் இனி உறுதியாய் பிடித்தேன் உத்தமா சரணம் சரணமையா. ஊக்கம் உன் வழிகள் உறுதி உன் விழிகள் உயர்வாழ் வடித்தாய் சரணமையா. இது அஞ்சு ஆறாவது கன்னிகள். இதன் பொருள், உனை நான் விடேன் இனி உறுதியாய் பிடித்தேன் உத்தமா சரணம் சரணமையா. இனி உன்னை நான் விடேன். எப்போ எல்லாமே உன்னை பற்றி தெரிஞ்சது. என்னை ஒரு தாயை போல் ம அதாவது ரெண்டாவது தாயாக நீ விளங்குகின்றாய். உன்னை நான் விடவே மாட்டேன். உறுதியாக பிடித்தேன். எப்படி உறுதியாய் பிடித்தேன்? நீ உத்தமன் என்று தெரிந்து பிடித்திருக்கிறேன். பகவான் புருஷோத்தமன், அவனுக்கு அடிமையாக இருத்தல் நமக்கு நல்லது. அதனால தான் சரணம் சரணம் ஐயா. அவன் திருவடிகளை பிடித்தல் நமக்கு நல்லது. உத்தமர்களோட சகவாசம் நமக்கு நல்லது. அதனால் நாம் உத்தமனாக இருப்போம். ஒரு தலைவன் என்பவன் மிகவும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். அந்த முறையிலே பகவான் மிக பரிசுத்தமான ஒரு தலைவன், உத்தமன். அதனால் உறுதியாக அதனை உணர்ந்து நான் பிடித்தேன், இனி உன்னை நான் விடேன் அப்படிங்கிறான் புலவன். அடுத்த பாடல், ஊக்கம் உன் மொழிகள் உறுதி உன் விழிகள் உயர்வாழ்வடித்தாய் சரணம் சரணம். ஊக்கம் உன் மொழிகள், பகவானுடைய எந்த வார்த்தையை பார்த்தாலும் அது இந்த செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்டுங்கிறாங்க பாருங்கள், அது அது ஒன்றுமே இல்லை. பகவானுடைய நான் ஒரு நூறு புக்குக்கு மேலே செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் படிச்சிருக்கேன். என்ன எந்த புக்கிலையும் அவ அந்த ஆன்மீக ரீதியாக பகவான் சொல்கின்ற அந்த அழகு எங்கேயுமே கிடைக்காது. விவேகானந்தர் காலத்துக்கும் ஏற்றாற் போல நாட்டு நன்மைக்காகவும் நிறைய விஷயங்களை சொல்லுவார். பகவான் ஆன்மா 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 அதை பற்றி தான் பேசுவார். ஆன்மாவாகவே இருக்கின்ற பகவான், பரமான்மாவாகவே இருக்கின்ற பகவான், பரம்பொருளாகவே இருக்கின்ற பகவான், அந்த பரம்பொருளை பற்றி தான் பேசுவார், வேறு எதுவும் பேச மாட்டார். அவருடைய வார்த்தைகள் ஊக்கத்தை கொடுக்கின்றன. பகவானுடைய கருத்துக்களை நான் பொதுக்கூட்டங்களில் பேசும்போது எல்லாம் சொன்னாங்க, எங்களுக்கு தைரியம் வந்துடுத்து போங்கிறாங்க. அது என்னுடைய சொற்படிவால் இல்லை, பகவானுடைய வார்த்தைகள் அவ்வளோ ஒரு ஊக்கமான வார்த்தைகள். ஒரு வார்த்தை கூட ஊக்கமில்லாத வார்த்தையே இருக்காது. நான் ரொம்ப பாவி அப்படின்னுவான். பகவான் சொல்வார், நீ பரிசுத்த ஆத்மா, நீ தான் பரம்பொருள். அப்படிங்கும்போது உனக்கு எப்படிடா பாவம் வரும்? பழைய கதையை மறந்துடு, இனிமே நீ சுத்தமானவன், அதை நீ தெரிஞ்சுக்கோ, நீ தூய ஆத்மா. ஆமாம், கொஞ்சம் அது வினையினால் வந்தது அப்படி இப்படிங்கிற வார்த்தைகள்லாம் கிடையாது. பகவான் எங்கிட்ட பிராரப்தம்னு சொன்னார். நான் உடனே எழுந்து போயிட்டேன் முத முதல்ல. ஆனால் கூடவே உக்காண்டா பிராரப்தத்தையும் நீக்கக்கூடிய மருந்து எங்கிட்ட இருக்குடா அப்படின்னு சொல்லுவார். தொடர்ந்து வந்து பிடித்து சிக்கனை பிடித்தேன்னு நான் சொல்கிற அளவுக்கு பிடிச்சார். அவர் தான் சிக்கனை பிடித்தார், நான் பிடிக்கலை. அந்த அளவுக்கு பகவான் அன்பு செலுத்துவார், ஊக்கத்தை கொடுப்பார். எல்லா விஷயங்கள்லையும் ஒரு ஊக்கத்தை கொடுப்பார். அவருடைய வார்த்தைகளை படிக்க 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 நமக்கு தைரியம் நிறைய வறுமை ஒழிய துவண்டு போகவே முடியாது. அதைத்தான் சொல்கிறார், ஊக்கம் உன் மொழிகள், உன்னுடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் ஊக்கம் அளிக்கக்கூடியவை. அது இந்த தைரியம் எங்கேயுமே வராது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, உன்னை சுத்த அத்வைதத்தில் பகவான் நிறுத்துறாரு. இது ரொம்ப பெரிய ஆச்சரியம், யாரும் செய்யலை இது வரைக்கும். உனக்கு இன்னும் அது இன்னும் வரல, நீ இன்னும் நிறைய ச இது பண்ணணும், தவம் பண்ணணும் அப்படிலாம் சொல்லக்கூடாது. பகவான் சொல்ல மாட்டார். முருகனாரோட சிஷ்யர் சொல்கிறார், இருக்கிறதுக்குள்ளேயே எதுடா பெரிய தவம்னா ரமணன் அன்பர் நம்புறதும் அவனுக்கு அவனிடம் பக்தியோடு இருத்தலும் தான் தவம், வேறு தவமே இல்லைங்கிறார் முருகனார். இது சத்திய வாக்கு. என்ன இதுக்கு மேலே என்னப்பா சொல்ல முடியும்? உனக்கு ஒன்றுமே நீ பண்ண வேண்டாம், சும்மா இரு, நீ யாருன்னு தெரிஞ்சுக்கோ, நான் நான் எண்ணினாலே போருங்கிறார் பகவான். நீ வேறு ஒன்றுமே பண்ண வேண்டாம், உனக்கு எதுக்கும் பிரயோஜனம் இல்லையா, நான் நான் சும்மா சொல்லு, சடனாக பொறி தட்டும், நீ எதை அடையணுமோ அதை அடைஞ்சிருவேன். ஊக்கம் உன் மொழிகள், உன்னுடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் ஊக்கம் அளிப்பது. உறுதி உன் விழிகள். பகவான் வந்து நீங்கள் பகவானோட கண்களை பார்த்தோன்னா அது ஆயிரம் பேசும், ஆயிரம் கருத்துக்களை சொல்லும் பகவானுடைய கண்கள். அது கருணையை காட்டும். சில சமயத்தில் நமக்கு அப்படியே அன்பை பொழியும். இன்னும் சில நேரத்தில் நம்ம சரியாக இல்லைன்னா ஈவன் சம்டைம்ஸ் நம்மளை வந்து ஒரு கடுமையாக பார்க்கக்கூடிய அளவுக்கு கூட பகவான் பண்ணுவார். எப்போவுமே அவரையே நம்பி அவர் கருத்துக்களிலேயே ஊறி இருந்தால் என்ன, அவருடைய விழிகள் உறுதியாக உன்னை காப்பாற்றும். இன்னொரு பாட்டில் எழுதியிருக்கேன், என்ன எழுதியிருக்கேன்னா, ஐயோ யாரும் உபதேசம் பண்ண வேண்டாம்பா, யாரும் ஒன்றும் பண்ண வேண்டாம், பகவானே உன் பார்வைப்பட்டா போரும், எல்லாமே நல்லதாயிடும். அந்த விழிகள் அவ்வளோ உறுதி. அதாவது உடனே கண் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். அது அந்த அந்த பகவானுடைய உருவமே ஒரு சைத்தன்யம்பா. இறையாற்றல் ஒரு சின்ன சொன்ன ஒரு சமயத்தில் ஒரு கீ செயினில் இருக்கக்கூடிய சின்ன படத்தில் கூட பகவான் தன்னுடைய அதன் மூலம் கூட தன்னுடைய இறையாற்றலை வெளிப்படுத்துவார்னு சொல்லியிருக்கேன். அதுதான் உண்மை. அதனால் உறுதி உன் விழிகள் பகவானேன் பகவானோட கண்ணை பார்க்க பார்க்கின்ற பொழுது, அவருடைய க விழியினால் நம்மை பார்க்கின்ற பொழுது நமக்கு உறுதியான வாழ்வு அமையும். அதை ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கு தான் சொன்னால் உயர் வாழ்வு அளித்தாய். புரியுதா? பகவான் வந்து யாரையுமே ஒன்றும் சொல்ல மாட்டார். ஆனால் அவருடைய ஒரு பார்வையிலேயே அவர் மனசில் என்ன நினைக்கிறாருங்கிறது தெரியும். இதெல்லாம் முருகனார் நிறைய பாடியிருக்கார். அதுக்கு தேவராஜ முதலியார் உனக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு அவங்களுக்கு அப்படின்னோடனே முருகனார் பேசலை. சரி, நமக்கு தெரிஞ்சது நான் சொன்னேன், அவ்வளோதான், அதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்ல தயாராக இல்லைங்கிறார். அனுபவத்தில் வர்றது எல்லாமே. ஊக்கம் உன் மொழிகள், உறுதி உன் விழிகள். நமக்கு ஒரு உறுதியை கொடுப்பது பகவானுடைய விழிகள். அந்த கருணையான விழியை பார்த்தாலே எல்லாமே சரியாக போயிடும். உயர்வாழ்வு அளித்தாய். உயர்வாழ்வுன்னா பணம் காசுங்கிறது இல்லை, உயர்ந்த ஒரு நிலையில் நம்மளை கொண்டு நிறுத்துறாரு. வாழ்க்கையில் வந்து சப்ளைமாக இருக்கணும். அதாவது தமிழில் வந்து உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் அப்படின்னு பாடுவான். வள்ளுவர் சொல்கிறார், எண்ணுவதெல்லாம் உயர்ந்த சிந்தனையாக இருக்கணும்னு. இங்கே இருக்க பகவான்கிட்ட இருக்கிற எல்லா சிந்தனையுமே உயர்ந்த சிந்தனை தான். உயர் வாழ்வு அளித்தாய். உயர்ந்த ஒரு வாழ்வு எப்படி தான் இருக்கும். பகவானை பார்க்கும்போது நேற்று கூட ஒரு ஒரு இடத்துல சொன்னேன், வாழ்ந்தால் இவரை மாதிரி வாழணும், மனுஷனுக்கு கவலையே இல்லை அப்படிங்கிறாப்புல ஒரு வாழ்க்கை. ஆனந்தம், ஏன்னா அவரே ஆனந்தம், பிரம்மம் ஆனந்தமாக இருக்கக்கூடியது. அந்த ஆனந்தம் பகவானிடம் அப்படியே எப்போ பார்த்தாலும் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். அதனால் ஊக்கம் உன் மொழிகள், உறுதி உன் விழிகள், உயர்வாழ்வு அளித்தாய் சரணமையா. நம்ம எப்படி இருந்தோம், இன்றைக்கி எவ்வளோ ஒரு அப்படியே பண்பட்டு போயிருக்கோம் அப்படிங்கிறது பகவான்கிட்ட இருந்து அனுபவிச்சா தெரியும். இன்னும் கூட உலக வாழ்வில் இருக்கக்கூடிய அவ என்ன நினைக்கிறா, இவங்க என்ன சொல்கிறாங்கங்கிறத உள்ளே இறக்கிக்காமல் இருந்தால் வேண்டாம், விட்டுடு, நமக்கு வேண்டாம் அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலையும் விட்டுட்டே இருந்தால் அந்த உயர் வாழ்வு நமக்கு எப்படி கிடைத்திருக்கிறது என்பது தெரியும். ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய.